செய்யமணியே சீராளா, செய்யமணியே சீராளா, சிவனடியார் உடன் முன்ன அழைக்கின்றார், சிவனடியார் உன்ன அழைக்கின்றார், வாராய் என் கண்மணியே, வாராய் என் கண்மணியே. சிறுத்தொண்டார் அழைக்கிறார், சீராளா சீராளா வா. இவர் சீராளா சீராளான்னு கூப்பிட கூப்பிட இலையில இருக்கிற ஒவ்வொரு மாமிசமாக மறைந்தது. எலும்பு மறைந்தது, தொடைக்கறி மறைந்தது, தலை மறைந்தது, கால் கறி மறைந்தது, இலை மறைந்தது, வந்திருக்கிற காபாலி மறைந்தான். குழந்தை, அஞ்சு வயசு குழந்தை முழு குழந்தையாக ஓடி வந்தது அந்த தூரத்துல.